ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் காயத்ரி. இது life style of Gayathri YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான vaagi bath எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். வாகி பாத்னா கத்திரிக்காய் சாதம். நம்மளுடைய கத்திரிக்காய் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கத்திரிக்காய் சாதம் செய்ய தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, மசாலாவுக்கு வந்து நான் வரமிளகா, தனியா எடுத்து வச்சிருக்கேன். வெந்தயம், சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு வறுத்து அரைக்க வேண்டிய மசாலா. தாளிப்புக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்து தோல் வந்து நான் பீல் பண்ணி வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 2 பெரிய வெள்ளை பூண்டு எடுத்து அதை இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு வந்து புளி கொஞ்சம் எடுத்து ஊற வச்சிருக்கேன். இது வந்து உஜாலா கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, நீலக்கலர் கத்திரிக்காய். கத்திரிக்காய் சாதத்துக்கு இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். முழுசாவே வந்து நடுவுல மட்டும் இந்த மாதிரி அறுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி சாப்பாடு செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ மசாலா வந்துட்டு வறுத்துக்கலாம். பேன் நல்லாவே சூடாயிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல வந்து எடுத்து வச்சிருக்க வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகா வறுப்பட்டது போதும். நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். இப்போ அதே பாத்திரத்துல கடலைப்பருப்பை நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு வந்து நல்லாவே வறுத்தாச்சு. இப்போ இதை வேற பாத்திரத்துல மாத்திக்கலாம். இப்போ இது கூட வந்து மிளகு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்க்கிறேன். ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். வெந்தயமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன்.
இது நல்லாவே வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை வேற பாத்திரத்துல மாத்திக்கலாம். இதே பாத்திரத்துல வந்து நான் கொத்தமல்லி சேர்க்கிறேன். இந்த தனியா வந்து 2 கைப்பிடி அளவுக்கு சேர்க்கிறேன். அவ்வளவுதான், தனியா வந்து நல்லாவே வறுத்தாச்சு. இப்போ இது நம்ம வறுத்து வச்ச எல்லா மசாலாவும் ஒன்னா சேர்த்து நைஸா வந்து நம்ம அரைச்சிக்கலாம் பவுடரா. குக்கர் நல்லா சூடா இருக்கு. இப்போ நம்ம இதை தாளிச்சுக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததும் கிளீன் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்ததும் நம்ம கிளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கிற வெள்ளை பூண்டையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒண்ணு சேர்த்ததும் கொஞ்சம் நல்லா எல்லாமே வந்து அந்த பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இது எல்லாமே வந்து கோல்டன் கலர்ல வர வரைக்கும் நம்ம நல்லாவே அதை வதக்கிக்கலாம். அவ்வளவுதான், ஆனியன் நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காவை நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் சேர்த்ததுமே நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் நல்லாவே வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவைக்கு ஏற்பதாங்க. உப்பு போட்டு முடிச்சதும் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கிற இந்த மசாலா, அதாவது கத்திரிக்காய் சாதத்துக்கு மெயினே வந்துட்டு இந்த மசாலா தான். மசாலா நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். மசாலா போட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுடலாம். வேற இதுல பெருசா வேற எந்த மசாலா இல்லை. இப்ப நம்ம ரெடி பண்ணி அரைச்ச அந்த மசாலா தான். மிளகுத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட தேவையில்லை. இப்ப மசாலா போட்டு கலரி விட்டதுமே புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததும் நம்ம சாப்பாடு செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எதுவுமே அடியில பிடிக்காத அளவுக்கு அடி வரைக்கும் கரண்டி விட்டு ஒரு கலர் கலரிட்டு நம்ம கிளீன் பண்ணி ஊற வச்சு வச்சிருந்த அரிசி அது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ரைஸ் போட்டதும் அடி வரைக்கும் கரண்டி கொடுத்து கலரி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வந்ததும் இறக்கிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுடைய கத்திரிக்காய் சாதம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நம்ம மிளகாத்தூள் போடலை, மஞ்சத்தூள் போடலை. ஆனா நம்ம அரைச்சு சேர்த்த அந்த மசாலா சாப்பாடு எவ்வளவு ஒரு கலர்ஃபுல்லா ஆக்கியிருக்குன்னு பாருங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இதை வந்து நீங்க பேஸ்ட் தனியா செஞ்சுட்டு ஒயிட் ரைஸ் தனியா செஞ்சு கூட நீங்க மிக்ஸ் பண்ணி லெமன் ரைஸ், புளி சாதம் இதெல்லாம் எப்படி செய்றீங்களோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு கூட நீங்க சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குக்கர்ல வச்சோ இல்ல பாத்திரத்துல நீங்க தம் கட்டியோ அப்படி கூட சமைக்கலாம். பட் சூப்பராகவே வந்திருக்குது நம்மளுடைய கத்திரிக்காய் சாதம். இது வந்து கத்திரிக்காய் சாதம்னு நான் சொல்றேன், வாகி பாத்னு கூட இதுக்கு ஒரு நேம் உண்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா எப்படி வந்திருக்கு அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.